ஓம் குருகாந்தை சாய தத்சத். சீரணக்குறைவு, மலச்சிக்கல் இரண்டுக்கும் அடிப்படை காரணங்களை பற்றி தெரிந்து கொண்டு அதிலிருந்து நாம் எவ்வாறு விலகியிருப்போம் என்பதை பற்றி ஒரு சிறு மருத்துவ குறிப்பாக இங்கே நாம் காணுகின்றோம். பொதுவாக மனிதர்கள் ஆரோக்கியம் கெடுவதற்கு முக்கியமாக இரண்டு காரணங்கள். ஒன்று மலச்சிக்கல், மற்றொன்று சீரணக்குறைவு. இன்றைய காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 80% மக்கள் ஜீரணக்குறைவினால் பாதிக்கப்பட்டு பல்வேறு நோய்கள்னால் அவதியுறுவதாக மருத்துவ வட்டார புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இரைப்பை மற்றும் குடலில் ஏற்படும் ஜீரண நீர்களின் வேதியியல் மாறுபாட்டினால் அஜீரணம் அதிகமாக உண்டாகி அதனால் உடலில் நெஞ்செரிச்சல், புளித்த ஏப்பம், குமட்டல், வயிற்று உப்பீசம், சோர்வு, மனவேதனை இவைகளெல்லாம் உருவாகி இறுதியில் வாதபித்த கபங்களை சீற்றமடைய செய்து அதனுடைய சீற்றத்திற்கு ஏற்பார் போல வாத நோய், பித்த நோய், கப நோயாக மாறிவிடுகிறது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னவென்று தெரிந்து கொண்டோமேனால் நாம் ஓரளவுக்கு விழிப்பு நிலையிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ளக்கூடிய முறைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதிகமாக உணவுகளை கார சுவை மிக்க மிளகு, இஞ்சி, மிளகாய் அதிகமாக உணவில் சேர்க்கக்கூடாது. எதையுமே அளவு முறையோடு சேர்க்க வேண்டும். புளிப்பு சுவை மிக்க ஊறுகாய் அதிகமாக உண்ணுதல் தவிர்க்கப்பட வேண்டும். கொழுப்பு சத்துள்ள எண்ணெய், டால்டா அதிக உணவில் சேர்த்தல் இவையெல்லாம் நமக்கு துன்பத்தை தரும். அசைவ உணவு அதிகமாக உண்ணுதலோ அசைவை உண்ணாமல் இருப்பதோ உச்சிதமான ஒன்று. அசைவம் எப்பொழுதும் நமக்கு துன்ப நிலையையே கொடுக்கும் என்பதில் ஐயமில்லை. பாக்கு, பான் மசாலா, புகைப்பிடித்தல், மது போன்ற தீய பழக்கங்களினால் காலம் தவறி உண்பது, உடல் உழைப்பு குறைவாக இருத்தல், ஓய்வில்லாமல் வேலை செய்வது, தூக்கமில்லாமல் அவதிப்படுவது, வலி நிவாரண மாத்திரைகளை அடிக்கடி எடுத்துக்கொள்வது, பசிக்காமல் உண்பது, இப்படி பல காரணங்கள் நம்முடைய ஜீரணக்குறைவுக்கும் மலச்சிக்கலுக்கும் உடல் உபாதைகளுக்கும் காரணமாக இருக்கிறது. அப்போ அஜீரண கோளாறை தவிர்க்க நாங்கள் சொல்லியிருக்கக்கூடிய அத்தனை முறைகளையும் தவிர்த்து காலையில் ஆவியில் வெந்த உணவு அல்லது கஞ்சி, பகல் வேளையில் உணவில் கீரை, பச்சை காய்கறிகள் அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும். இரவு 7 மணிக்கு முன்னர் எளிதில் செரிக்கும் உணவு வகைகளை உண்ண வேண்டும். இப்படி ஒரு சில வழிமுறைகளை வாழ்க்கையிலே நாம் கடைபிடித்தோம் என்றால் நிச்சயமாக ஆரோக்கியமான வாழ்வை வாழ முடியும் என்பது சித்தர்களுடைய கோட்பாடு. என்ன நண்பர்களே, இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றோம். உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய YouTube channel Shanti Prana Yoga YouTube சேனலில் பதிவிடும்படி மிக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல்லை அழுத்துங்க. உங்களுக்கு நாங்கள் விடுகின்ற ஒவ்வொரு பதிவும் வந்து கொண்டே இருக்கும். ஓம் குருகாந்த ஈசாய தத் சத்.